வணக்கம் நேயர்களே. கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்னைக்கு லேடி கேங்ஸ்டர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்தது, எப்படி நடந்ததுங்கிறத பார்க்கலாம். பெண் தாதா இவங்க. என்னன்னா, ஒரு கொலை குற்றவாளியை குற்றவாளி கூண்டுக்கு கொண்டு வராங்க. நல்லா பாருங்க, கொலை குற்றவாளியை கொலை குற்றவாளி கூண்டுக்கு கொண்டு வராங்க. அதுக்கு இந்த லேடி பெண் தாதா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, சட்ட புத்தகத்தெல்லாம் கிழிச்சிட்டு அதுக்குள்ள துப்பாக்கியை வச்சு அவர் வரும்போது ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி வக்கீல் கோட்டு போட்டு அவர் அந்த வக் வக்கீலுடைய மே மேஜையில் உட்கார வச்சு, வக்கீலே எல்லாம் நினச்சிட்டாங்க. குற்றவாளி கூண்டுக்கு அந்த குற்றவாளி வந்தோடனே ஏஞ்சி டப்புன்னு சுட்டுறான். அவர் அந்த குற்றவாளி கூண்டுலேயே இறந்துடுறார். இது யாரு என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். இதான் ஆரம்பம், இந்த அம்மாவுடைய ஆரம்பம் இதுதான். இந்த அம்மா பேர் இசாரா செவ்வந்தி. இந்த அம்மா பேர் இசாரா செவ்வந்தி. எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க. இந்த அம்மா மட்டும் எட்டு மாதம் தலைமறைவாயிட்டா. எங்கே போனாலே தெரியல. இதுலேயும் கில்லாடியா இருக்கா, அதுலேயும் கில்லாடியா இருக்கா. எட்டு மாதம் தலைமறைவாகி போலீஸ் விடுவாங்களா? பிடிக்காம எப்படி இருப்பாங்க? நேபாளத்தில் பதுங்கி இருந்திருக்கா. நேபாளத்தில் பதுங்கி இருந்திருக்கா. நேபாளத்திலேருந்து அவரை கைது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அந்த சீன்லாம் காட்டுறோம். அவ்வளோ வந்துங்க, முகத்தில் அப்படி ஒரு அழகு, செலிபிரிட்டிஸ் மாரி முகத்தில் அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு புன்னகை, கவர்ந்து இழுக்கும் புன்னகை. இவளா இந்த கொலையை பண்ணியிருப்பா அப்படிங்கிற அளவுக்கு கவர்ந்து இழுக்கும் புன்னகை. போலீஸ் கைது பண்ணி கையில் நல்லா விலங்க போட்டு ஃப்ளைட்டில் கூட்டு வர்றாங்க. அசால்ட்டாக உட்காந்துருக்கா. குற்ற உணர்ச்சிங்கிறது துளிகூடும் இல்லை. நம்ம கொலை பண்ணதுக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்தோங்கிற ஒரு சின்ன உணர்வு கூட இல்லை. சந்தோஷமாக சிரிச்சுட்டு வர அந்த சீன்லாம் உங்களுக்கு காட்டுறோம். இலங்கையோடைய தலைநகர் கொழும்பு இல்லையா? இலங்கையோடைய தலைநகர் கொழும்பு. அங்கே ஒரு குற்றவாளி என்னன்னா, கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி கொழும்பு புதுக்கடை வீதியில் உள்ள நீதிமன்றத்திற்கு நீதிமன்றத்துக்கு யாரை கொண்டு வராங்க? கடைமுல்லா சஞ்சீவா அப்படிங்கிற ஒரு குற்றவாளி. இவன் மேலே என்ன இருக்குன்னா, கொலை வழக்கு, ஆள் கடத்தல், பண மோசடி, அதே மாதிரி சட்டவிரோதமாக பண பரிமாற்றம், இப்படி எல்லாம் நடந்திருக்கு. இவன் ஜெயிலில் இருக்கான். ஜெயிலேருந்து போலீஸ் பாதுகாப்போட குற்றவாளி கூண்டுக்கு கூட்டு வராங்க. குற்றவாளி கூண்டுக்கு கூட்டு வந்தோடனே இந்த சமித் அப்படிங்கிறவன் டபான்னு ஏஞ்சி துப்பாக்கியால் சுட்டுறான். அந்த இடத்துலயே அவர் இறந்துடுறார். இறந்தோடனே எல்லாம் எஸ்கேப் எஸ்கேப் ஆகிடுறாங்க. உடனடியாக பார்த்தீங்கன்னா போலீஸார் சிசிடிவி காட்சிகளை ஆராய்ச்சி பண்ணி விசாரணையில் இறங்கிட்டாங்க. இறங்கினதில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சமித் அப்படிங்கிறவனை பிடிச்சாங்க. யார்? அந்த வக்கீல் ட்ரெஸ் போட்டு வந்தான் பாருங்க, அதை காட்டுறோம். வக்கீல் ட்ரெஸ் போட்டு வந்தால சமித், அவனை உடனடியாக கைது பண்ணிட்டாங்க. இஷாரா செவந்தி எங்கே போனானே தெரியல.
இஷாரா செவந்தி லேடி தாதா எங்கே போனாலே தெரியல. அடுத்தது இது என்னன்னா தொழில் போட்டியில் நடந்திருக்கு. தொழில் போட்டியில் நடந்திருக்கு. சமித் தீக்ஷா என்பவனுக்கும் கடைமுல்லா என்பவனுக்கும் தொழில் போட்டி இருந்திருக்கு. இந்த தொழில் போட்டியில சமித் தீக்ஷா அதாவது எங்க இருக்கான்னா துபாயில இருக்கான். துபாயில இருந்து இந்த கடைமுல்லா வந்து கோர்ட்டுக்கு வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்தே திட்டம் தீட்டியிருக்கான். எங்கேருந்து எங்க திட்டம் தீட்டுறான், என்ன பண்றான், யாருக்கும் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அதுவும் பாருங்க, ஜட்ஜிக்கு முன்னாடி ஆஜராகிறப்ப கொலை பண்ணியிருக்கான். சமித் ஜீஷா இந்த கொலையை பண்ணியிருக்கான். தனியா செய்யல, யாரு கூட சேர்ந்திருக்கான்? இஷாரா செவந்தி. அதான் இப்ப சொன்னல, கவர்ந்திழுக்கும் புன்னகை, எதை பற்றியும் கவலை இல்லை, ஒரு பெரிய செலிபிரிட்டிஸ் மாரி ஆக்டிங், அவ்வளோ அழகு, எல்லாரையும் கவர்ந்து இருக்கிற அழகு. இருபத்தைந்து வயதுடைய பெண் அவ, புரியுதா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கொலைக்கு அவர் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கா, இவர் ஷூட் பண்ணியிருக்காரு. இதுக்கு என்ன மெயின் காரணம்னா, தக்கல் பத்ரே தக்கல் பத்ரே என்பவனும் இந்த கடைமுல்லாவும் ரெண்டு பேரும் தொழில் போட்டி, பயங்கரமான தொழில் போட்டி, தொழில் எதிரி. அதனால தக்கல் பத்ரேவும் கைது பண்ணிட்டாங்க. தக்கல் பத்ரே என்னன்னா, துபாயில இருந்தபடியே இவன் கோர்ட்டுக்கு வரான்னு தெரிஞ்சு கோர்ட்லேயே அவன் கதையை முடிக்கணும் முடிவு பண்ணிட்டான். கோர்ட்லேயே அவன் கதையை முடிக்கணும் முடிவு பண்ணி அவன் ஏற்பாடு பண்ணதுதான் இந்த இசாரா செவ்வந்தி, அடுத்து சமித். இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த கொலைக்கு வந்து ஏற்பாடு பண்ணி பணம் கொடுத்துருப்பானாட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த கொலைக்கு முதல் காரணம், முழு காரணமே இவங்க ரெண்டு பேரும் தான். இப்போ இசாரா செவந்தியை மட்டும் பிடிக்கல, சமீத்தை கைது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தங்கல் பத்திரேவை கைது பண்ணிட்டாங்க. ஏன்னா தொழில் போட்டியில் உள்ளல அவனை சுட்டவனே அவன் குற்றவாளி குண்டில் இறந்துட்டான். ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டாங்க. இசாரா செவந்தி மட்டும் கிடைக்கல. எங்க போனா என்ன ஆனான்னு தெரியல. அதுக்கப்புறமா போலீஸு எட்டு மாதம் கடுமையான தேடுதல் வேட்டைக்கு அப்புறம் இசாரா செவந்திய நேபாளத்தில் வச்சு கைது செய்யறாங்க. நேபாளத்தில் வச்சு கைது செஞ்சு அவ கூட சேர்ந்து நாலு பேரை சேர்த்து கைது பண்றாங்க. கைது பண்ணி ஃப்ளைட்டில் கூட்டு வராங்க. ஐயா, எந்த வித சலனமும் இல்லை. ஐயோ அப்படி ஒரு கொலை பண்ணியிருக்குமே, குற்ற உணர்ச்சி, அவ மூஞ்ச காட்டுறான் பாருங்க, எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை. கையில போலீசார் விலங்கு போட்டிருக்காங்க. அதோட ஜாலியாக ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு வரா, ஜாலியாக ஃப்ளைட்டில் உட்காந்துட்டு வரா. அந்த இதெல்லாம் காட்டுறோம் பாருங்க. கலிகாலம் எங்கே போயிட்டு இருக்கு பாருங்க. போலீஸ் கூட வரப்ப கூட ஒரு பயம், குற்ற உணர்ச்சி ஒரு இதுவும் இல்லை. இப்படி ஒரு கொலை பண்ணியிருக்கோமேன்னு இல்லை. இந்த இசாரா செவந்தியை கொண்டு வந்து இலங்கை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிட்டாங்க.
இப்போ சாரா செவந்தி லேடி தாதா கொலை குற்றவாளி என்று இல்லாமல் சிரிப்புடன் தான் இருக்கார். இப்போதைக்கு சந்தோஷமா இருக்கார், ஜாலியா இருக்கார். இது எது வரைக்கும்? ஜெயிலில் போய் களி திங்கிற வரைக்கும். களி தின்னதான் என்னடா வாழ்க்கை இது, ஏண்டா இப்படி கொலை பண்ணும் அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியும். அது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. லேடி தாதா துப்பாக்கி எப்படி வச்சிருக்கா பாருங்க. சட்ட புத்தகத்தை கிழிச்சு அதுக்குள்ள துப்பாக்கியை வச்சு ஐடியா பண்ணி அவனை அனுப்பிச்சிருக்கா சமீத்தை. அது குற்றவாளி கூண்டு ஜட்ஜுக்கு முன்னாடியே கொலை பண்ணியிருக்கா. ஓகே நேயர்களே, இது ரொம்ப ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சிங்கனால இப்போ தீபாவளி அன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துட்டோம். இன்னும் பல குற்ற நிகழ்ச்சிகள் வந்துட்டே தான் இருக்கு, பார்த்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.